بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரியவர்களே, ஆரம்பமாக அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுமாறு உங்களுக்கும் எனக்கும் நான் வசியத்து செய்கின்றேன். அன்புமிக்கவர்களே, சில காலங்களுக்கு முன்னால் ஏறத்தாழ மூன்று வருடத்திற்கு முன்னால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அரபுலகில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. மத்திய கிழக்கு நாடுகளிலும் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளிலும் வாழுகின்ற முஸ்லிம்கள் தங்களுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி எகிப்து, துனிசியா போன்ற நாடுகளில் ஏற்பட்ட புரட்சி, அதற்கு பிறகு லிபியா, யமன், சிரியா இது போன்ற நாடுகளில் பரவி அரபு வசந்தம் என்ற பெயரிலே எல்லா இடங்களிலும் நிரம்பியது. அதற்கு பிறகும் பஹ்ரைன், ஈராக், ஜோர்டான் இது போன்ற நாடுகளிலும் சிறிய சிறிய அளவிலே, பிறகு முன்னால் சோவியத் ரஷ்யாவில் இருந்த அர்மேனியா, அஜர்பைஜான், குவைத், லெபனான் இது போன்ற நாடுகளிலும் கூட இந்த புரட்சிகள் வெடிக்க ஆரம்பித்தன. ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மிஸ்ர் என்று சொல்லப்படக்கூடிய எகிப்து மிகப்பெரிய ஆட்சி எழுச்சியினுடைய இஹ்வானுல் முஸ்லிமீன் என்று சொல்லப்படும் முஸ்லிம்களினுடைய அடிப்படை சித்தாந்தத்தை வலியுறுத்தக்கூடிய மிக பெரும் போராட்ட குழுவினருடைய கையில் கிடைத்தது. அதனுடைய அதிபராக இன்ஜினியர் முர்சி அவர்கள் பதவியேற்றார்கள். ஏறத்தாழ மூன்று ஆண்டுகளாக அது நீடித்து வந்தது. எல்லா இடங்களிலுமே இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இஸ்லாத்தையும் அதனுடைய கடமைகளையும் நாட்டு மக்களிடத்திலே வலியுறுத்தும் வண்ணமாக தங்களுடைய ஆட்சி அமைப்பு, அரசியல் அமைப்பு, அதிகாரங்களை பயன்படுத்துகின்றார்கள் என்ற நிலைமை உருவானது. உதாரணமாக துருக்கியிலே எர்துகான், எகிப்தில் முர்சி, துனிசியாவினுடைய அதிபர், பலஸ்தீனுடைய மஹ்மூத் அப்பாஸ், ஹமாஸ் பேரியக்கம், இது போன்றவைகள் எல்லாம் இஸ்லாமிய எழுச்சியை அந்தந்த நாடுகளிலே உருவாக்கி கொண்டே வந்தது. எல்லா இடங்களிலும் இஸ்லாமிய அடிப்படை ஆட்சியாளர்கள் தங்களுடைய ஆளுமையை செலுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த விதம், இதை மிக நீண்ட நாட்கள் சைத்தான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை. அவன் உடனடியாக தன்னுடைய சதித்திட்டங்களை ஆரம்பித்து அதே எகிப்தில் மீண்டும் அதிபர் முர்சிக்கு எதிரான போராட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு அவரை வீட்டு சிறைக்காவலில் வைக்கக்கூடிய அளவிற்கு மாற்றிவிட்டான். உலகத்தினுடைய இந்த பரந்துபட்ட பார்வை, எல்லா இடங்களிலும் இஸ்லாம் வெற்றிகரமாக தன்னுடைய ஆட்சி அமைப்பை, அதிகாரத்தை பரப்பி இருக்கின்றது என்ற எண்ணங்கள், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இனிமேல் மேற்கத்திய நாடுகளினுடைய தலையாட்டி பொம்மைகளாக இருக்க முடியாது, அவர்கள் தங்களுடைய உண்மையான இறை மார்க்கத்தை பேணக்கூடியவர்களாகத்தான் இருக்க முடியும் என்ற நிலை. இதற்கு எதிராக அமெரிக்கா, இஸ்ரேல், ஈரான் இந்த மூவரும் கைகோர்த்து கொண்டு இப்பொழுது இஸ்லாமிய நாடுகளின் மீது மிகப்பெரிய சதியை அரங்கேற்றி அந்த நாடுகளிலிருந்து நல்ல ஆட்சியாளர்களை ஆட்சி பதவிகளிலிருந்து தூக்கி எறிவதற்காக வேண்டி திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார். இதற்காக வேண்டி எகிப்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நைல் நதி, இந்த நைல் நதி தான் ஏறத்தாழ ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நைல் நதிக்கு குறுக்கே எத்தியோப்பியாவில் ஒரு அணை கட்ட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு மின்சாரமும் வேளாண்மையும் சிறந்த முறையில் உங்களுக்கு கிடைக்கும் என்று எத்தியோப்பிய ஆட்சியாளர்களை அதிகமாக அவர்களை தூண்டிவிட்டு அங்கு அணை கட்டுவதற்கான முயற்சி நடைபெற்று இப்பொழுது அணை கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சூடானுக்கும் மிஸ்ருக்கும் மத்தியில் இருந்த ஒரு இணக்கம், அவர்கள் தங்களை அக்காள் தங்கை என்ற உறவுகளோடு தான் அந்த இரண்டு நாட்டவர்களும் பரிமாறிக்கொள்வார்கள். சூடான் எங்களுடைய தங்கை, சூடான் வாசிகள் எகிப்து எங்களுடைய அக்கா என்றுதான் அவர்கள் தங்களுக்கிடையே பேசிக் கொள்வார்கள். அந்த அளவிற்கு மிகுந்த நெருங்கிய நட்புறவு கொண்ட நாடுகள் முஸ்லிம் நாடுகள் அவைகள். அவைகளுக்கு மத்தியில் மனதில் கிலேசத்தை ஏற்படுத்தி விரோதத்தை வளர்க்கின்ற போக்கில் இப்பொழுது இந்த சதிகாரர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக அவர்கள் இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்ற பணியை திரும்பவும் கையில் எடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தது, இத்தனை நாடுகளில் எப்படி இஸ்லாமிய ஆட்சி நடைபெறுவதற்கு நாம் விட முடியும்? யூத சியோனிசம் ஒரு பக்கம், அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு பக்கம், கழுத்தறுக்கக்கூடிய ஈரானிய ஷியாக்கள் ஒரு பக்கம், ஷியாக்களுக்கு போராட்ட குழுக்களை உருவாக்கக்கூடிய உருவாக்கி கொடுக்கும் ஹிஸ்புல்லா என்ற மிகப்பெரிய ஒரு போராட்ட குழுவினர், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து மீண்டும் அரபு நாடுகளிலே ஷிய ஆட்சியை உண்டு பண்ணுவது, இஸ்லாமிய ஆட்சியை அங்கிருந்து தகர்த்தெறிவது, இந்த ரீதியில் தங்களுடைய முயற்சிகளை அவர்கள் வெகு வேகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியில் வெவ்வேறு விதமான கருத்துருவாக்கத்தை மீடியாக்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. எகிப்திலே அந்த புரட்சிக்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டது. தேர்தலில் இஹ்வானுல் முஸ்லிமீன் என்ற இஸ்லாமிய குழுவினுடைய நீதி மற்றும் வளர்ச்சி பாதையினுடைய கட்சி என்ற அல் அதுல் ஒத்தன்மியா இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கின்றது. மக்களுடைய பெரும்பான்மை அந்த கட்சிக்கு கிடைக்கின்றது. ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்தது. சர்வதேச பார்வையாளர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அங்கே கம்யூனிசவாதிகள், கிபித்தி கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஃபிரௌனுடைய வாரிசுகள் இதற்கு கூட அமெரிக்காவினுடைய தாராள பொருளுதவி, மதச்சார்பின்மை பேசக்கூடிய சில மக்கள், இவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு இங்கே இப்பொழுது ஆட்சியை அங்கிருந்து அகற்றுவதற்காக வேண்டி மிகப்பெரிய சதி நடந்து கொண்டிருக்கின்றது. நீதித்துறையினுடைய நீதியரசர் என்று சொல்லப்படக்கூடிய சீஃப் ஜட்ஜ், தலைமை நீதிபதியை இப்பொழுது தற்போதைய அதிபராக அவர்கள் ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இதற்கும் அங்கு இருக்கின்ற உண்மையான முஸ்லிம்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர்கள் முழுக்க முழுக்க முர்சியினுடைய ஆட்சியை ஆதரிக்கக்கூடியவர்கள். எகிப்தினுடைய சட்டம் மதச்சார்பின்மை என்ற ஜாகிலியத்தினுடைய ஒரு மௌட்டிக பாதையை விடுத்துவிட்டு இஸ்லாமிய ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி போடப்பட்ட அரசியல் சாசன சட்டத்தை எங்களுக்கு வேண்டாம் என்று ஷியாக்கள் இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். சிரியாவில் மிகப்பெரிய படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஈராக்கிலே இப்பொழுது இருக்கக்கூடிய நூரி அல் மாலிக் அவர் ஒரு ஷியா. ஷியாக்களை தங்களுடைய கைகளில் வைத்துக் கொண்டு இஸ்லாத்திற்கு எதிரான சதிகளை நிறைவேற்றுவதிலே மேற்குலகம் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச சமூகத்தினுடைய இஸ்லாமிய பார்வை நமக்கு இருக்க வேண்டும். இஸ்லாம் இந்த நாடுகளில் எந்த ரீதியில் போய்கொண்டிருக்கின்றது? ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் இந்தியா. இந்தியாவினுடைய நிலை இந்தியாவினுடைய நிலை எப்படி என்றால், நாம் வீடு வாங்கி இருக்கின்றோம், ஜும்மாவுக்கு பிறகு பிரியாணியும் நெய்ச்சோறும் சாப்பிடுகின்றோம், இரவிலே நல்ல தூங்கி எழுந்து விடுகின்றோம், காலையில் நிம்மதியாக வியாபாரம் செய்கின்றோம், பாங்கு சொன்னதும் பள்ளிக்கு வருகின்றோம், ரமலானுடைய காலங்களில் நோன்பு நோக்கின்றோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களை சுற்றி ஒரு பெரிய யூத சியோனிச வலை பின்னப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு இந்து நாடு என்று அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே முஸ்லிம்கள் அனைவர் மீதும் மிக கொடுமையான தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா திட்டங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக வேண்டி நான் பயமுறுத்துவதற்காக வேண்டி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். இது உண்மை. குஜராத்தில் எப்படி ஒரு மோசமான வன்முறையை, இன வெறி கொண்ட ஒரு நிலையை கொலைகார கும்பலை கட்டவிழ்த்து விட்டார்களோ, அதுபோன்று இந்தியா முழுக்க எல்லா திட்டங்களும் தயார். அரசு இயந்திரங்கள் அதற்கு சாதகமாக போகும், காவல்துறை அதற்கு துணை நிற்கும், ராணுவம் அதற்கு முழுமையாக ஒத்துழைக்கும். முஸ்லிம்கள் எல்லா நேரங்களிலும் படுகொலை செய்யப்படுவதற்காக வேண்டியுள்ள திட்டங்கள் தயாராக வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காகத்தான் இப்பொழுது மோடியை ப்ரொமோட் செய்கின்றார்கள்.
மோடியினுடைய பிரச்சாரத்திற்காக வேண்டியும் அவருடைய தேர்தல் வியூகத்தை வகுப்பதற்காக வேண்டியும் இஸ்ரேல் தனது இரண்டு ஏஜெண்டுகளை, யூத ஏஜெண்டுகளை இந்தியாவிற்கு அனுப்பியிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக என்னென்ன அவர்கள் செய்ய வேண்டுமோ எல்லா விதமான தயாரிப்புகளையும் அவர்கள் தங்களுடைய கைவசம் செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நாம் நன்றாக சாப்பிடுகின்றோம், நல்ல சம்பாதிக்கின்றோம், நல்ல வீடு இருக்கின்றது. ஒரே நிமிடத்தில் அத்தனையும் கையை விட்டு பறிப்பதற்காக வேண்டி எல்லா சதிகளும் தயாராக இருக்கிறது. இதை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை நம்மிடத்தில் கிடையாது. அப்படி ஏதாவது நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கூட உடனடியாக சொல்லக்கூடியவன் மோசமானவனாக சித்தரிக்கப்பட்டு விடுவான். எனவே இவைகளெல்லாம் நம்முடைய எதிர்கால நிலைமையை நாம் சற்று கவனமாக இருப்பதற்காக வேண்டி நம்மை தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்படி நாம் இருக்க வேண்டும்? எல்லா சூழ்நிலைகளும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை தான் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், மல்லேஸ்வரம் என்று பெங்களூரில் ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்கின்றது. திட்டமிட்ட சதி, வெடிகுண்டு சதி. ஆர் எஸ் எஸ் ஊழியர்கள் அதை நடத்துகின்றார்கள். அங்கு கண்டெடுக்கப்பட்ட சிம் கார்டு முழுவதும் பெங்களூர், கர்நாடகா மற்றும் கேரள எல்லை பகுதியினுடைய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தினுடைய சிம் கார்டு என்று உண்மை கண்டறியும் குழு தன்னுடைய அறிக்கையில தகவல் தெரிவிக்கின்றது. ஆனால் இந்தியாவினுடைய உளவுத்துறையும் காவல்துறையும் இங்கிருந்து ஏறத்தாழ பதிமூன்று வாலிபர்களை இங்கிருந்து பிடித்துக் கொடுக்கிறது. மேலப்பாளையம், திருநெல்வேலி, மதுரை இது போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய அப்பாவிகள், ஏற்கனவே இவர்கள் அப்பாவிகள் என்று நீதிமன்றத்தால் தீர்ப்பு செய்யப்பட்டு வெளியே வந்தவர்கள், இவர்களையும் மற்றும் சில இளைஞர்களையும் இங்கிருந்து பிடித்துக் கொடுக்கிறது. இவர்களுக்குள்ளால் ஒரு நல்ல புரிந்துணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், கீழ்மட்ட ரீதியிலான ரகசிய ஒப்பந்தம் இவர்களுக்குள்ளால் இருக்கிறது. இந்த வாலிபர்களை அடித்து நொறுக்குகின்றார்கள், கால்களை உடைக்கின்றார்கள். ஒரே நேரத்திலே வயிற்றில் வயிற்றிலிருந்து உணவுகளும் வெளியேறி மலமும் வெளியேறக்கூடிய அளவிற்கு சித்திரவதை. இதற்காக தனி செல்கள் இருக்கின்றன. இவர்கள் மீது உப்பா என்று சொல்லப்படக்கூடிய வன்கொடுமை சட்டம் பாய்கின்றது. இது ஒரு பயங்கரமான தடாவை விட கொடுமையான ஒரு சட்டம். அந்த தேசிய அளவிலே இவர்கள் மீது இந்த வழக்கு போடப்படுகின்றது. எந்த விதமான குற்றமும் மற்றவர்கள், எதுவுமே அவர்களுக்கு தெரியாது.
இப்படிப்பட்ட சித்திரவதைகளை நடத்தி அந்த அதை கேட்பது யாராக இருந்தாலும் அவர்களை கூட உடனடியாக இதே வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்வதற்காக வேண்டி அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அரசு ரீதியில் இதற்காக வேண்டி உள்ள தீர்வுகளை எதிர்பார்த்து நாம் காத்திருப்பது கூட சிரமமாக இருக்கின்றது. காரணம், அதிகார வர்க்கம் முழுவதும் சியோனிச கொள்கைகளையும் இந்துத்துவ கொள்கைகளையும் எடுத்துக்கொண்டதாகவே இருக்கிறது. இவ்வளவு பெரிய அநீதங்கள் இந்தியாவிலும் அரங்கேற்றப்படுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றன. எனவே இவைகளை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம்? ஒரு நேரம் இல்லை, ஒரு நேரம் இவைகளை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். இதற்காக வேண்டி பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. இஸ்லாம் இவைகளை கண்டு பார்த்து வந்திருக்கின்றது. இஸ்லாம் இவைகளை கடந்துதான் வந்திருக்கின்றது. இந்த நிலைமைகள் ஏற்பட்டதற்கு பிறகு இஸ்லாத்தினுடைய உண்மை நிலையை பொதுமக்கள் அறியக்கூடிய விதத்தில் வெளிப்படையாக இந்த மார்க்கம் அவர்களிடத்தில் எடுத்து வைக்கப்படும். அதற்கு பிறகு யார் எதிர்ப்பாளராக இருந்தார்களோ அத்தனை பேரும் இந்த இஸ்லாத்தின் மீது மோகம் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் அவர்களை மாற்றி விடுவான். இப்படித்தான் வரலாறுகள் நமக்கு செய்தி சொல்கின்றன. தார்த்தாரியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மிக பெரும் கொடுங்கோன்மைவாதிகள் முஸ்லிம்கள் மீது பயங்கரமான தாக்குதலை நடத்தினார்கள். கடைசியில் அல்லாஹ் தஆலா அவர்களில் இருந்தே இஸ்லாத்தினுடைய பாதுகாவலர்களை கொடுத்தான். அவர்களிலிருந்து வெளிவந்தவர்கள் தான் மிக பெரும் ஆட்சியாளர்களாக மாறினார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் அதற்கு முன்னால் நாம் நம்மை எந்த அளவிற்கு சுதாரிப்பாக வைத்திருக்கின்றோம், தயார் நிலையில் வைத்திருக்கின்றோம் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. நம்மை நாமும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஷியாக்கள், போராக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எல்லாம் எந்த நேரத்திலும் முஸ்லிம்களுடைய நண்பர்களாக மாற முடியாது. அவர்கள் முஸ்லிம்களும் அல்ல. காதியானிகள், ஷியாக்கள், குரான் மட்டும் போதும் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாத்தினுடைய விரோதிகள். இஸ்லாமிய எதிரிகள் கொடுக்கக்கூடிய சில பணங்காசுகளுக்காக வேண்டி முஸ்லிம்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய மிக கீழ்த்தரமான வேலையை செய்யக்கூடியவர்கள். எனவே இவர்களிடமிருந்தும் இந்த உம்மத் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எனவேதான் நான் இதை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். இஸ்லாமிய உலகம் இப்பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றது. ஒலன் தர்லா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிய மில்லத்தஹும். யூதர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் தங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றும் வரை அவர்கள் உங்களை விட மாட்டார்கள். அவர்கள் அதை பொருந்திக் கொள்ள மாட்டார்கள். நீங்கள் இஸ்லாத்திலே இருந்து கொண்டு அவர்கள் வேறு மார்க்கத்தில் இருப்பதை அவர்களால் பொருந்திக் கொள்ள முடியாது. நீங்களும் அவர்களை போன்று மாற வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் உண்மையான வழி, நேரிய வழி அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கம் தான். இந்த மார்க்கத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். வருகின்ற சிரமங்களை நீங்கள் சகித்துக் கொள்ள வேண்டும். பொறுமைக்கு பிறகு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியை தருவான் என்பதாக ரப்புல் ஆலமீனுடைய வாக்குறுதி நமக்கு காத்திருக்கின்றது. இது ஒரு துணை பொருள்.